பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குருப்பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குருப்பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா, கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும், நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி 2 பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. கடக ராசிக்கு 2024ஆம் ஆண்டு மே மாசம் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன பலனை தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். கடகராசிக்கு இவ்வளவு காலம் குரு 10ஆம் வீட்டுல இருந்தாரு. அது 10ஆம் வீட்டு குரு பதவி குலைப்பான் அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஏதேனும் ஒரு பொசிஷன் மாற்றம் இருந்திருக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறி இருப்பீங்க. உங்களுக்கு அலுவலகத்திலோ அல்லது உத்தியோகத்திலோ யாராவது ஒரு வழிகாட்டி கிடைத்திருப்பார். மேற்கொண்டு உங்களுடைய ஜாபை அல்லது பிசினஸை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு ஐடியாஸ் கூட கொடுத்திருப்பாங்க. இப்போ 10ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வரவிருக்கிறார். ரொம்ப நல்ல பொசிஷன் இது. 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் அதோட லாபம்ங்கிறது வெறும் பணம் மட்டும் இல்ல, பணமும் வரும், நிறைய வரும். முழு சுபகிரகம் அப்படிங்கிறதுனால சுபமான சில விஷயங்கள் உங்களுக்கு லாபமாகும், உங்களுக்கு நன்மை தரும். உங்களுக்கு சில வழிபாட்டு முறைகளோ ஏதோ ஒண்ணு பெட்டரா உங்களுக்கு ஆகும். ஒரு ஒரு மூல மந்திரம் கிடைக்கிறது அப்படின்னு சில பேருக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தீட்சை கிடைக்கிறது அது போலயும், அல்லது பெரிய குருவுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது, அதுவும் லாபம் தானே நமக்கு. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு நாளா குரு பகவான் கடகராசிக்கு 2ஆம் வீட்டை பார்த்துட்டு இருந்தாரு. 2, 4, 6ஆம் வீட்டை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு 2024 மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு உங்களுடைய 3ஆம் வீட்டையும் 5ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் பார்க்கவிருக்கிறார்.
மூன்றாம் வீடு அப்படின்றது ஃபர்ஸ்ட் திங் வந்து சகோதர ஸ்தானம். உங்களுடைய சகோதர சகோதரியோட உங்களுக்கு இவ்வளவு காலமா இருந்து வந்த ஒரு சின்ன மனஸ்தாபமோ கஷ்டங்களோ துயரங்களோ அவங்களோட இருந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ எல்லாமும் சரியாயி அவரே இறங்கி வந்து உங்க தோள் மேல கை போட்டோ இல்ல நீங்களே மனசு மாறி சரி நான் எதுக்காக என்னுடைய சகோதரன் இல்ல சகோதரி கிட்ட இவ்வளவு நாளா இப்படி நடந்துட்டேன்னு உங்களுக்கே ஒரு தோணியோ எப்படியோ உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். இந்த மூன்றாம் வீடுங்கிறது தைரியஸ்தானமும் கூட. தைரியஸ்தானம்னா அதுவும் குரு பார்வை என்ன மாதிரி தைரியத்தை கொடுக்கும்னா நியாயமான தைரியத்தை கொடுக்கும். நியாயமா எந்த விஷயத்தெல்லாம் நீங்க தைரியமா ஈடுபடணுமோ அல்லது பேசணுமோ அது இயல்பா நடக்கும். ஒரு அந்த தடாலடியா போய் உதார் விடுறது, அந்த சவால் விடுறது, பயமுறுத்துறது அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. துணிச்சல், மனசுல துணிச்சல், நியாயமா இது வேணும், இது நான் கேட்கறதுனால என்ன தப்பு, எனக்கு ப்ரமோஷன் வேணும், எனக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், அழுத புள்ள பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு இது வேணும், சொத்துல பங்கு வேணும், நியாயமா வேணும், கேட்டு வாங்கிட்டா என்ன தப்பு, மென்மையா அழகா கேட்டு அதை வாங்குவீங்க. தடாலடி சண்டையோ சச்சரவோ இல்லாமையே அழகான முறையில அந்த தைரியம் துணிச்சல் உங்களை வழி நடத்தும். உங்களுடைய சகோதரன் அல்லது சகோதரிக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் மேம்பாடு ஏற்படும். அவங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு உதாரணத்துக்கு உங்க சகோதரன் அல்லது சகோதரி படிப்புல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா படிப்பு நல்ல விஷயத்துல மேம்படும். ஒருவேளை அவங்க வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தாங்கன்னா வேலை கிடைக்கும். சம்பளம் சரியா இல்லைன்னா நல்லபடியா சம்பளம் உயரும். அல்லது ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு கிடைக்கலன்னா அது நடக்கும். அல்லது லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு சில பெரிய கனவுகள் மனசுல வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதெல்லாம் நிறைவேறும். ஒருவேளை அது நிறைவேறதுல ஒரு பங்களிப்பு அல்லது உதவி வந்து உங்களோடதா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க உங்கள்கிட்ட ஒரு அன்பும் பாசமும் அதிகமா காட்டுவாங்க, நன்றி உணர்ச்சியை அதிகமா காட்டுவாங்க. இந்த குரு அடுத்தது பார்க்கவிருக்கும் இடம் வந்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. ரொம்ப நாளா போறதுக்குன்னு பிளான் பண்ணிட்டு போகாம இருந்த கோவில்கள் அல்லது குலதெய்வம் கோயிலுக்கு முக்கியமா போவீங்க. நல்ல செயல்களில் ஈடுபடுவீங்க, புண்ணிய செயல்களில் ஈடுபடுவீங்க. சில பேருக்கு இவ்வளவு நாளா கொஞ்சம் தெய்வ நம்பிக்கை அதிகமா இல்லாம இருந்திருக்கலாம், அதனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு முழு பக்தி ஏற்பட்டு அந்த பக்தியின் காரணமா அவர்கள் வந்து வழிபாடுகள்லாம் நல்லா மேம்படுத்தி, சிலர் வந்து இந்த மெடிடேஷன் மாதிரி சில குருவுடைய ஆசீர்வாதம் வாங்குறது, அந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள்லாம் நடந்து உங்களுக்கு முன்பை விட தெய்வப்பற்றும் குருமீர் பக்தியும் தொழில் பற்றும் உங்களுக்கு அதிகரிக்கும். 5ஆம் வீடு புத்திரஸ்தானமும் கூட. குழந்தை இல்லாம ரொம்ப நாளா வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நீங்க ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இல்லை ஏற்கனவே நான் ஒரு அப்பா நான் ஒரு அம்மா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில மேம்பாடு அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கல்வியிலையோ இல்ல கல்வியில சிறந்து விளங்கியோ அல்லது உத்தியோகத்துல நல்ல மேம்பாடு அடைந்தோ அல்லது கல்யாணத்துக்கு நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வர நல்லபடியா குதிர்ந்தோ ரொம்ப நல்லபடியா உங்களுடைய குழந்தைகளோட வாழ்வு முன்னேற்றம் அடையும். அடுத்தது குரு பார்க்கறது ஒண்டர்ஃபுல் பிளேஸ். உங்களுடைய 7ஆம் வீட்டை குரு பார்க்கறாரு. 7ஆம் வீடு அப்படிங்கிறது ஸ்பௌஸ், உங்களுடைய மனைவி அல்லது கணவர், பிளஸ் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர். உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு வாழ்க்கையில முன்னேற்றமான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அல்லது அவங்களுக்கு பிறந்த வீட்டிலிருந்து நிலம் அல்லது வீடு விற்ற பணமோ இல்லை நகை விற்ற பணமோ அல்லது நகையாவையோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மனைவிக்கோ கணவருக்கோ அந்த மாதிரியான பித்ரார்ஜித சொத்துக்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருந்த கோவில் குளம் அந்த விசிட்ஸ் எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கடகராசிக்கு இந்த முறை ரொம்ப நல்ல பலன்களை குருவின் பார்வைகள் மட்டும் இல்லாம 11ஆம் இடத்துக்கு வர குருவும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய போகிறார். என்ஜாய். நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீதி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா, எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ, கல்யாணங்களுக்கோ, உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையானா கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள், எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும். மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.